திருமயம் அருகே மாட்டு வண்டி பந்தயத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து வந்த மாட்டு வண்டிகள் பந்தயத்தில் சீறி பாய்ந்து சென்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வி. லட்சுமிபுரம் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், trichy, சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வந்த மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டது. லட்சுமிபுரத்திலிருந்து தொடங்கிய பந்தயம் திருமயம் வரை சுமார் 20 கிலோமீட்டர் வரை சென்று மீண்டும் எல்லையான லட்சுமிபுரத்திற்கு வந்தடைந்தது. இரு சுற்றுகளாக நடந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் 27க்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகள் பந்தயத்தில் கலந்து கொண்டன. இதில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.